இலங்கையில் தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கு மக்கள் ஒரு மையப்புள்ளியில் இன்று ஒன்று கூடியிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் அதிக அளவான மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் ஒன்று கூடிய மக்கள் பல செய்திகளை உலக நாட்டுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழர் விவகாரத்தில் உலக நாடுகள் இன்னும் மௌனம் காத்து கொண்டிருப்பது ஏன்? இன்று யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் ஒன்று கூடிய தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக 3 நாட்கள் அடையாள போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகின்றனர். அணையாத தீபம் என்ற பெயரிட்டு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த அணையாத தீபம் எதை சொல்லுகின்றது? தமிழ் மக்களின் மீது ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட பல விடயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கும் மண்ணில் புதைக்கப்பட்ட பல எலும்பு கூடுகளின் நீதியை கேட்டும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர்.
போராட்டத்தின் அணையா தீபத்தினை முதலாவதாக ஏற்றி வைக்கின்றார்கள். 1996ஆம் ஆண்டளவில் கொல்லப்பட்ட கிருசாந்தி அவருடைய உறவினர் ஒருவர் இந்த தீபத்தினை முதலாவதாக ஏற்றி வைப்பார். காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் பிரதிநிதி ஒருவர் இந்த விளக்கினை
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் செயல் என்ற அமைப்பினால் 23, 24 மற்றும் 25ஆம் திகதிகளில் அணையா விளக்கு என்ற கருப்பொருளில் ஒரு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டமானது இன்றைய தினம் 10:10 அளவில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அணையா விளக்கினை ஏற்றி நாங்கள் இந்த போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய கருப்பொருளின் அடிப்படையில் நாங்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் இலங்கை அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும்படி இலங்கை மனித உரிமைகள் ஆணையாளரின் வருகையொட்டி நாங்கள் பின்வரும் அம்ச கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கின்றோம். முதலாவது கோரிக்கையாக செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். இரண்டாவது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 46/1 தீர்மானத்துக்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகளுக்கு தங்கு தடையற்ற அனுமதியை இலங்கை அரசாங்கத்தால் வழங்கப்பட வேண்டும். மூன்றாவது கோரிக்கை அம்சமானது, மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்க வேண்டும்.
நான்காவது கோரிக்கையாக புதைகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றினால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என அழுத்தம் கொடுக்க வேண்டும். ஐந்தாவது கோரிக்கையாக இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்விற்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். ஆறாவது கோரிக்கை அம்சமாக இலங்கை பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐநா பொதுச்சபை ஊடாக ஐநா பாதுகாப்பு அவைக்கு விடயம் பாரப்படுத்தப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை ஐநா மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடுக்கிவிட வேண்டும். இந்த கோரிக்கை அம்சங்கள் அடங்கிய ஒரு கையெழுத்து பிரதியினை நாங்கள் வருகின்ற ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் கையளிப்பதற்காகத்தான் நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இதற்கான ஆதரவினை நீங்கள் வழங்குவதற்காக எங்களுக்கு அதிகபட்சம் எவ்வளவு கையெழுத்து பிரதிகளை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு கையெழுத்து பிரதிகளை நீங்கள் எங்களுக்கு வழங்கி ஆதரவு தர வேண்டும் என்று இதில் கூறிக்கொண்டு, மேலும் இந்த போராட்டத்தினை அமைதியான முறையில் முன்னெடுப்பதற்காக ஊடகவியலாளர்கள் மற்றும் இதில் பங்கேற்கின்ற பொதுமக்கள், அரசியல்வாதிகள் அனைவரையும் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மிக முக்கியமாக ஊடகவியலாளரின் பங்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் யாராவது ஒருவரை இந்த இடத்தில் கருத்து சொல்வதற்கு அழைக்கின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட இடத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் வராத அடிப்படையில் அவர்களுடைய கருத்துக்களை பெற்றுக்கொள்வதனால் நாங்கள் இந்த போராட்டத்தை அமைதியான முறையிலே வழிநடத்தி சென்று புதன்கிழமை நாங்கள் ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் எங்களுடைய கோரிக்கைகள் அடங்கிய அம்சமான அந்த மனுவினை வழங்குவதற்கு மிகவும் வலுச்சேர்ப்பதாகவும் ஆதரவானதாகவும் இருக்கும் என்று கோரிக்கொள்கிறேன். நன்றி.
விளக்கு என்ற தீபத்தை இன்றைக்கு காலை 10:10க்கு ஏற்றி இருக்கிறோம். இது தொடர்ந்து 25ஆம் தேதி மாலை 2 மணி வரைக்கும் இந்த பகுதியில் எரியும். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து எங்களுடைய மகஜரை ஏற்கிற அந்த காலப்பகுதியில் இங்கே இருந்து ஒரு பேரணியாக சென்று அவர் வர்ற இடத்துல அந்த மகஜர் கையளிக்கிறது.
தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதன் அடையாளமாக அவர்கள் வாழுகின்ற பூர்வீக நிலமான வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த மண்ணிலே அவர்களுடைய ஒரு குறுகிய காலத்துக்குள் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுடைய எலும்புக்கூடுகள் பல இடங்களிலும் இன்று அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்றன. அவ்வாறு அண்மை காலங்களில் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் நாங்கள் நின்று பேசுகின்ற செம்மணிக்கு அருகிலே இந்த மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. அந்த மனித எலும்புக்கூடுகள் தடயவியல் நிபுணர்களின் கருத்துப்படி குழந்தைகளுடையது, இளம் பெண்களுடையது, இளம் வயது வாலிபர்களுடையது. அதிலும் எந்த ஒரு எலும்புக்கூடுகளிலும் உடுப்புகளோ அல்லது துணிகளோ இல்லாத அடித்து நொறுக்கப்பட்ட நிலையிலே புதைக்கப்பட்ட உடலங்களின் எலும்புக்கூடுகளாகவே வெளிவந்திருப்பதாக தடயவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இன்றைய நாட்களில் இந்த இலங்கை மண்ணுக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற 23, 24, 25ஆம் தேதியில் இலங்கையிலே தங்கியிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகையொட்டி அவர் 25ஆம் தேதி யாழ்ப்பாணம் வருகின்ற பொழுது அவருக்கு இந்த உண்மை நிலையை தெளிவுபடுத்தும் வகையிலும் இந்த இடத்திலே பொதுமக்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், மத தலைவர்கள், ஊடகத்துறையினர் என பல்வேறுபட்ட தரப்புகளுடைய முயற்சியாலும் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலு சேர்க்கும் வகையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம்.
பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக இன்று 15-16 வருடங்களாக எங்கள் இந்த உண்மைக்கு நீதிக்குமான தேடலை ஆரம்பித்து இன்று இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு ஊடாக எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற இந்த அணையா விளக்கு போராட்டத்திலே நாங்களும் ஒரு பங்குதாரராக இங்கே நிற்கின்றோம்.
உணர்வு பூர்வமான ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். அணையா தீபம் என்ற இந்த தலைப்பிலே தமிழ் மக்களுடைய வாழ்விலே கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல அநீதிகளுக்கு நீதி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
இந்த செம்மணியில இந்த போராட்டம் வந்து ஒரு அரசியலையும் தாண்டி எங்களோட உறவுகளுக்காக நடக்கிற போராட்டம். இதுல முக்கியமான விஷயம்னு சொன்னால், இந்த ஐநாவிலிருந்து யுனைடெட் நேஷன்ஸ்ல இருந்து United Nation High Commissioner Volker Turk வந்து நினைக்கிறேன் 2009 ஒருக்கா வந்த பிறகு 2016 ஒருக்கா வந்த பிறகு 2016ஆம் ஆண்டு வடக்கு மாகாணத்துக்கு வர விடையில் அரசாங்கம். அப்ப இருந்த நல்லாட்சி அரசாங்கமும் நல்லாட்சி அரசாங்கத்தின் எங்களுடைய முட்டுத்தூண்களும் வந்து இனப்படுகொலை நடக்கல என்று சொல்லிட்டோம் அந்த காலத்துல. அதால அவர்கள் வரையில 2024ஆம் ஆண்டு அழைக்கப்பட்டது. ஆனால் 2025ஆம் ஆண்டு தான் அவர் வரார். 2024ஆம் ஆண்டு தான் முதல் வாரம் இருந்தது. நான் நேரடியாக வோக்கர் டர்க்கருடைய பர்சனல் செக்ரட்டரிக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருந்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்றால் பாராளுமன்றத்தில் நாளைக்கு பின்னேரம் 4:30க்கு கட்சி தலைவர்கள் மாத்திரம் சந்திக்கின்ற ஒரு சந்திப்பு ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
நேரடியாக வோக்கர் டேக்கர் அவர் இந்த முறை வோக்கர் டேக்கரை இங்கே வரவிடாமல் தடுப்பதற்கு மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். ஆனால் புலம்பெயர் தமிழர்கள் வந்து ஏற்கனவே கனடாவில இருந்தும் பிரான்சிலிருந்தும் லண்டன்ல இருந்தும் கட்டாயம் யாழ்ப்பாணம் போகணும் என்ற ஒரு நிலைமைக்கு ஜெனீவாவில் போய் அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டோம். அதில் வருவார். நாளைக்கு பின்னேரம் 4:30க்கு வோக்கர் டேக்கரோட பாராளுமன்றத்தில் எனக்கு ஒரு மீட்டிங் ஒன்று இருக்கிறது. அதில் நான் நினைக்கிறேன் கட்சி தலைவர்கள் என்ற சாத்தியங்களோ 13 கட்சி தலைவர்கள் வருவார்கள். அதில் நானும் ஸ்ரீதரன் ஐயாவும் செல்வம் அடக்கலநாதனும் அதில் வரலாம் என்று நினைக்கிறேன். அதில் செல்வம் அடக்கலநாதன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயாவும் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. வந்து முள்ளிவாய்க்காலில் நடந்தது இனப்படுகொலை என்றதை அட்லீஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்ல முடியாட்டிலும் நாங்கள் சொல்லிக்கையாவது தயவு செய்து எங்களோட ஹெல்ப் பண்ணணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் நாளைக்கு நான் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாது மேக்சிமம் தடை எனக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. வர வேண்டாம், ஏதாவது ஒரு காரணத்துக்காக வர வேண்டாம் என்று நாளைக்கு இன்றைக்கு நாளைக்கு எங்கேயாவது அன்றாவரத்தில் வச்சு பிடிச்ச ஒழிய மற்றபடி நாளைக்கு பின்னர் 4:30க்கு நான் நிற்பேன். எங்களுடைய சிந்துபாத்தி மைதானம் உட்பட 2009ஆம் ஆண்டு இனப்படுகொலை உட்பட எங்களுடைய மண்டதீவில் டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்களுடைய காலங்களில் நடந்ததாக கூறப்படுகிற படுகொலைகள் உட்பட சகல படுகொலைகளும் நாளைக்கு வோக்கட்டேக்கருக்கு எழுத்து மூலம் ஆவணமாக வழங்கப்படும். அதுக்குரிய டாக்குமெண்டேஷன் எல்லாமே செய்துட்டேன். அதை கொடுக்கக்கூடாது மேக்சிமம் ட்ரை பண்ணுகிறார்கள். அதை நாங்கள் கொடுக்கக்கூடாது. இலங்கையில் ஒரு பிரச்சனையும் இல்லை, புது அரசாங்கம் வந்த பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மேக்சிமம் ட்ரை பண்ணி பார்க்கிறார்கள். ஆனால் நான் அதற்கு ஒரு பணிவான வேண்டுகோள், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா அப்படி செய்ய மாட்டார், நம்பிக்கை இருக்கிறது. எங்களுடைய செல்வம் அடக்கலநாதனையும் நான் அதுக்கு அவர் வரலாம், கட்சி தலைவராக வரலாம். நான் அவர்கிட்ட கேட்கிறது வந்து தயவு செய்து மக்களுடைய இந்த ஒரு ஈன படுகொலைக்கு ஒரு குழந்தையை கொண்டே புதைத்திருக்கிறார்கள் என்றால் கொலை செய்து புதைத்தார்களா இல்லை புதைச்சிட்டு கொலை செஞ்சார்களா தெரியாது. அப்படியான ஒரு மனித இன படுகொலைக்கு மேலான ஒரு பாரிய புதைக்குழின்ற அன்றைக்கு எனக்கு நேரம் முன்னுக்கு தான் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவும் ஹர்ஷன நாணயக்காரரும் வந்து அடிபடுகிறார்கள். ஸ்ரீதரன் ஐயா வந்து 27(2) செக்ஷன்ல தமிழ்ல கேட்கிறார் கேள்விகளை. ஹர்ஷன நாணயக்க வேறு ஏதோ பதில் சொல்லுகிறார். அப்போது நான் இடைமறித்து சொன்னேன், ஐயா கேட்பதில்லை தமிழாக்கம் செய்யப்படுகிறது என்று. நான் நினைக்கிறேன் நாளைய தினம் வோக்கட்டேக்கருக்கு ஒரு தெளிவான பதில் ஒன்றை நாங்கள் சொல்லணும். முக்கியமாக சொல்ல வேண்டிய இந்த சிந்துபாத்தி மைய மைதானத்தில் 400 உடல்கள் தான் இருக்குது. ஆனால் 3 லட்சம் உடல்கள் முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதைக்கப்பட்ட உடல்களுக்கும் சனல் 4வினுடைய ஆதாரங்களை மறுபடியும் சர்வதேச விசாரணை போகணும் என்றதில் நான் எந்த சந்தேகமும் இல்லை. அதை 100% வலியுறுத்துவேன். பாராளுமன்றத்தில் இருக்கும் காலத்திலையும் இல்லாத காலத்திலையும் சரி, நான் அதை 100% வலியுறுத்துவேன். எங்களுக்கு நடந்தது இனப்படுகொலை. அனுர அரசாங்கம் ஜேபி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது இனப்படுகொலை அல்ல என்று. வோக்கட்டேக்கர் வந்து போகும்போது அதுக்குரிய உண்மை உங்களுக்கு தெரியும்.
இங்கே முன்வைக்கின்றேன். குறித்த குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ச 98ஆம் ஆண்டு அவருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்ட பின்னர் இறுதியாக அவர் கூறிய வாக்குமூலத்தில் தன்னுடன் 20 ராணுவ அதிகாரிகள் தொடர்புபட்டதாக வாக்குமூலம் கூறியிருந்தார். அதில் மிகவும் குறிப்பாக அரியாலை பகுதி புங்கங்குளம் பகுதியைச் சேர்ந்த 96ஆம் ஆண்டு மட்டும் 628 பொதுமக்கள் வயது வேறுபாடின்றி ஊர் வேறுபாடின்றி இந்த வீதியால் சென்றவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதனுடைய பேர் விவர ஆவணங்கள் காணாமல் போனோர் செம்மணி சங்கத்திடம் இருக்கின்றது. அதனை நாங்கள் நிச்சயமாக வருகின்ற ஆணையாளரிடம் கையளிப்போம்.
எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் சர்வதேசத்துக்கு வலியுறுத்துவதற்காக அணி சேர வேண்டும் என்பதனையும் கேட்டுக்கொள்கின்றோம். இது மட்டுமில்லாமல் OSLAP, Office for the Sri Lankan Accountability Project என்கின்ற இலங்கையினுடைய பொறுப்புக்கூறலுக்கான திட்டம் என்பது தயாரித்த அந்த அறிக்கையை, எங்களுடைய இனப்படுகொலை சம்பந்தமான அறிக்கையினை ஐநாவில் இருந்து இலங்கைக்கு தற்போது விஜயம் செய்துள்ள மனித உரிமை, அதாவது செயலாளர் நாயகத்தினால் நியமிக்கப்பட்ட உயர்ஸ்தானிகர் அந்த அறிக்கையின்படி அதன்படி இலங்கையின் ஈழத்தமிழர் மீது இடம்பெற்ற தொடுக்கப்பட்ட இனப்படுகொலையுடைய சாட்சியங்களை அவர் கொண்டு அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை கொண்டு இலங்கை அரசாங்கத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும் என்பதனை கொண்டே நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்கின்றோம். இந்த தீபம் தொடர்ந்து அணையாமல் ஒரு வெளிச்சமாக எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய இனப்பிரச்சனையை நாங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக.
செம்மணி மனித புதைகுழி என்பது 96, 97களில் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்ட ஒரு இடமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இந்த யுத்த முடிவின் பின்னர் மன்னார் புதைகுழியாகட்டும், கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியாகட்டும், செம்மணி புதைகுழியாகட்டும் மக்கள் ஒரு சர்வதேச மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வுகள் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். கடந்த காலத்தில் மன்னார் புதைகுழி அமெரிக்காவுக்கு அந்த ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட அந்த இந்த எச்சங்கள் பின்னர் அது சங்கிலியன் காலத்து மன்னர் காலத்து எச்சங்கள் என்று கூறப்பட்டிருந்தது. உண்மையில் இதெல்லாம் எங்களுக்கு கடும் சந்தேகத்தை எழுப்புகின்றது. ஏனென்றால் மன்னர் காலத்தில் மலிபன் பிஸ்கெட்டும் இருந்திருக்கவில்லை. அப்பொழுது கண்டெடுக்கப்பட்ட 25% 50% பணக்குற்றிகளும் இருந்திருக்கவில்லை. ஆனால் எல்லாமே ஒரு மூடி மறைக்கப்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதே போல கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியும் எவ்வளவோ ஆதாரங்கள் இருந்தும் கூட மறைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய அமைச்சர் தன்னுடைய கருத்து கூறுகின்ற பொழுது செம்மணி புதைகுழி தொடர்பாக அது பொய்யான விஷயம் என்றெல்லாம் பேசியிருந்தார். ஆனால் இந்த மண்ணில் அந்த 96, 90களில் வாழ்ந்தவர் என்ற வகையில நிறைய பேர் இந்த மண்ணில சூரிய கதிர் இராணுவ நடவடிக்கையின் மூலம் வன்னிக்கு சென்றவர்கள் போக மிகுதி மக்கள் இந்த மண்ணுக்கு திரும்பி வந்தவர்கள். அவர்கள் அச்சம் காரணமாக இந்த இராணுவ முற்றுகைக்குள் வந்த பொழுது எங்களுக்கு தெரியும், அப்பொழுது இராணுவத்தை போட்டு அவர்கள் தலையாட்டி என்று வைத்து இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்வதும் அவர்களை இல்லாமல் பண்ணுவதும், இந்த செம்மணி வீதி வழியே வருகின்றவர்கள் தனித்து வருபவர்கள் இல்லாமல் போவதும், அதே போல கப்பலில திருகோணமலைக்கு போவதற்கு பதிவதற்காக தனியே போகின்ற இளைஞர்கள் யுவதிகள் காணாமல் ஆக்கப்பட்ட விடயம் எல்லாம் இன்றும் பலர் அதை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மனித புதைகுழி என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ஒரு இன அழிப்புக்கான ஒரு புதைகுழியாக பார்க்கிறோம். இந்த மனித புதைகுழி இப்பொழுது இன்று மனித உரிமை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையாளர் கொழும்புக்கு வருகின்றார். நாளை திருகோணமலை, நாளை இன்றைக்கு யாழ்ப்பாணம் என்று கூறுகின்ற அளவில் அவரும் நேரடியாக இந்த மனித புதைகுழியை பார்க்க வேண்டும். சர்வதேச ஒரு மேற்பார்வையின் கீழ் இந்த அகழ்வுகள் நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் முற்றுமுழுதாக ஏமாற்றப்பட்டு விட்டோம். மன்னார் புதைகுழியா இருக்கட்டும், கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியாகட்டும். எனவே செம்மணி தான் ஈழத்தமிழர்களுக்கு நடந்த இன அழிப்பை வெளி உலகுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு ஆதாரமாக இருக்கின்றது. எனவே இந்த ஆதாரங்கள் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட்டு இந்த புதைகுழியில் மரணித்த அத்தனை பேருக்கும் நாங்கள் இந்த இடத்தில் கண்ணீர் அஞ்சலியை செலுத்துவோம்.